சமூக சேவைகள் செய்ய முடியுமோ, அவருடைய கருணாநிதி, அவருடைய பேர் வந்து கருணாநிதி. கருணை அதிகமாக இருக்குது, நிதி கொஞ்சமாக இருக்குது. அது நிதி அதிகமாக இருந்திருந்தா அவர் அவர் கிட்ட இருந்த நீதி அரசுக்கு கிடைத்திருக்கும். அதனால் இறைவன் வந்து அவருக்கு நிதியை அதிகமாக கொடுத்து அவரிடம் இருக்கும் அந்த கருணை உள்ளத்தை மேலும் மக்களுக்கு அதை பயன்படுத்தக்கூடிய விதமாக அமைத்து கொடுப்பார் என்று நம்புகிறேன். மேலும் கருணாநிதியை பற்றி சொல்லணும்னா, அவர் எந்த ஒரு உதவி யார் கேட்டாலும் இம்மிடியட்டாக உடனடியாக செய்யக்கூடியவர். அதனால தான் நான் வேற ஒரு கட்சினாலும் நான் வந்து பொதுவாக என்ஆர் அவர்களுடைய தீவிர ஆதரவாளர், எனக்கு வேலை வாங்கி கொடுத்த இதய தெய்வம் என் ரங்கசாமி அவர்கள். இருந்தாலும் நான் கருணாநிதிக்காக வந்திருக்கிறேன் அப்படின்னா பார்த்துங்க. நான் வேற ஒரு இது சார்ந்தவனாக இருந்தாலும் அவருடைய கருணாநிதியினுடைய ஒரு நல்ல ஒரு குணப்பட்ட முறையில் கருணாநிதி ஒரு சிறந்த நண்பர். நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் ஒரு தடவை ஆமாம் உதவக்கூடிய ஒரு நல்ல உள்ளங்கள். இவங்கெல்லாம் அரசியலுக்கு வரணும். என்ன ஒரே ஒரு நெகட்டிவ்னா, இது போல இருக்கிறவங்க வந்து அரசியலுக்கு வர முடியல, வந்து வெல்ல முடியல. ஏன்னா மக்கள் வந்து ஒரு ரெண்டாயிரத்தை வாங்கின்னு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறதுக்கு ஓட்டு போட்டுறாங்க. ஸோ அதனால் இவங்கள மாதிரியான ஒரு நிதி இல்லை, ஆனால் மக்களுக்கு நிறைய செய்யணும், இந்த நாட்டை வளம்படுத்தணும், நிறையா ஏழை மக்களுக்கு கஷ்டப்படுறவங்களாம் உதவி செய்யணுன்றவங்களுக்கு பண்ண முடியல. ஏன்னா அந்த நேரத்தில் வரவங்க நாலாயிரம் ரெண்டாயிரம் மக்கள் வந்து எல்லாருமே, நான் எல்லாரையும் சேர்த்து தான் சொல்கிறேன், அந்த ஓட்டுக்கு ஓட்டு எலெக்ஷன் அன்னைக்கு யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கன்னு கேட்குறாங்க. நாலு ஓட்டு இருந்ததுன்னா நாலாயிரம் கொடுத்தவனுக்கு மூணு ஓட்டு போட்டுருங்க, ஆயிரம் ரூபாய் கொடுத்தவனுக்கு ஒரு ஓட்டு போட்டுருங்க, அவ்வளோதான். எதுவுமே கொடுக்க முடியாமல் மக்கள் சேவையை நம்பி மட்டும் இருந்து இருக்கிறவங்களுக்கு அவன் அஞ்சு வருஷமாக கஷ்டப்பட்டு பீப்புள் சர்வீஸ் பண்ணியிருப்பான். அவன் வந்ததே ஒரு ஒரு மாதம் இருக்கும்போது எலெக்ஷன் டைமில் தான் எல்லாம் சமூக சேவர் ஆகிடுவான். எலெக்ஷன் வரும்போது எல்லாம் நானும் சமூக சேவர் நானும் ரவுடி தான் வண்டியில் ஏறுற மாதிரி எல்லாருமே ஏறிடுவாங்க. அது ஏன்னா எலெக்ஷன் அப்போ தான் மக்களும் நினச்சி பார்க்குதுங்க. அந்த கடைசி ஒரு மூணு மாதத்தில் செஞ்சாதான் மக்களுக்கு அந்த நினைவு இருக்குது. அதனால எல்லாம் கடைசியாக எலெக்ஷன் டைமில் பார்த்துக்கலாம், இப்போ நம்ம செலவு பண்ண தேவையில்ல அப்படின்ற எண்ணத்தில் கடைசியாக வந்து செலவு பண்ணுறாங்க. பிறவியிலிருந்தே கருத்தறிந்திருந்தே மக்களுக்கு பணி செய்கிறவங்களுக்கு இது போல் கருணாநிதி போல் ஒரு சர்வீஸ் பண்ணுறவங்களுக்கு மக்கள் வந்து வாய்ப்பு அளிப்பதே கிடையாது. ஏன்னா நிதி வேணும். கருணாநிதி கிட்ட மட்டும் நிதி மட்டும் பேரில் இருந்தால, அவர்கிட்ட உண்மையாகவே நிதி இருந்ததுன்னா இந்நேரம் ஒரு எம்எல்ஏவாக தான் நம்ம பார்த்துருப்போம். போன எலெக்ஷனில் கூட வென்று இருக்கலாம். ஏன்னா நிதி இல்லை, அவ்வளோதான். அதனால் நிதி மட்டும் இருந்தால் அவர் உண்மையாகவே ஒரு எம்எல்ஏ தான். மக்களுக்கு அந்த அளவுக்கு செய்யக்கூடியவர். நான் கூட சொன்னேன் அவர்கிட்ட, இந்த மாதிரி ஒரு தேர்தலில் வெல்லணும், நம்ம போட்டியிடுறது முக்கியம் இல்லை, மக்களுக்கு சேவை செய்யணுன்றது முக்கியம் இல்லை. வெல்லணும்னா நிச்சயமாக நிதி வேணும். அந்த நிதி இருக்கும்போது நம்ம எம்எல்ஏ ஆகலாம். அப்போ தான் நம்ம நினச்ச கனவு. போட்டியிடுறது வேற. யாராவது நீங்கள் பாருங்கள், எந்த ஒரு எம்எல்ஏவாவது ஏழையா? இங்கே ஏழை இல்லை, ஏழைலாம் ஆகவே முடியாது, வாய்ப்பே கிடையாது. மக்கள் வந்து மாறணும். நான் சொல்கிறது என்னென்னா, புதுச்சேரி மக்கள் வந்து இந்திய மக்கள் எல்லாருக்கும் என்ன சொல்கிறேன்னா, பணத்தை பார்க்காதீங்க, அந்த வேட்பாளரோட குணத்தை பார்த்து வாக்களிங்கன்னு தான் சொல்லுவேன். வாக்களிக்கும் போது பணத்தை பார்க்காதீங்க. பணத்தை பார்த்துட்டாலே அவங்ககிட்ட நம்ம எப்படி நல்ல ஒரு ஆட்சியை எதிர்பார்க்க முடியும்? எதிர்பார்க்கவே முடியாது. பணத்தை வாங்கிட்டு அந்த பணத்தை எப்படி ரிட்டர்ன் எடுக்கிறது? நாலாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்கல்ல ஒரு ஓட்டுக்கு, அப்போ அந்த நாலாயிரத்தை எப்படி எடுக்கணும்னு தான் பார்த்துட்டு தான் ஆட்சி வருவாங்க. ஒரு டெண்டர் வருது, ஏதாவது ஒன்று வருதுன்னா அதில் நம்ம எப்படி அந்த போட்ட பணத்தை இன்வெஸ்ட் பண்ணுறதை எடுக்கணும்ல. இப்போ ந- நஷ்டத்துக்கு ஒரு தொழில் யாருன்னா பண்ணுவாங்களா? அரசியல் வந்து அப்படி தான் ஆயிடுச்சு, ஒரு வியாபாரம் மாதிரி ஆயிடுச்சு. இன்வெஸ்ட் பண்ணுற பணத்தை, ஓட்டுக்கு கொடுத்த பணத்தை ரிட்டர்ன் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால மக்கள் வந்து நல்ல விதமாக இதை பயன்படுத்தி கொண்டு நல்ல வேட்பாளரை, கருணாநிதி போல ஒரு நல்ல சர்வீஸ் பண்ணுறவங்களை செலக்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் இன்னைக்கு இணைந்து இருக்காரு, ஒரு நல்ல ஒரு கட்சியில் இணைஞ்சிருக்காரு. வாழ்த்துக்கள். எங்கே இருந்தாலும் அவர் வந்து, நான் அவர் எவ்வளோ தூரம் சொன்னேன் நம்ம கட்சிக்கு வரணும்னா, ஆனால் அவர் அவருடைய எண்ணம் வந்து ஒரு நான் வந்து தனியாக நின்று ஒரு எனக்குன்னு ஒரு ஐடென்டிஃபை இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். ஏன்னா ஒரு கடலில் உப்பு கலந்தா தெரியாது, அது போல் இருக்கக்கூடாது, நான் உப்பாக தனியாக இருந்தால் கூட உப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அஹ், ஆசைப்பட்டு ஒரு நல்ல ஒரு கட்சியில், ஒரு நேஷனலிஸ்ட் கட்சி. ஏன்னா அவங்க வந்து ஒரு பிரைம் பிரைம் மினிஸ்டராக பேசப்பட்டாங்க ஒரு காலத்தில், சீஃப் மினிஸ்டராக இருந்திருக்காங்க. அந்த ஒரு முக்கியமாக இந்தியாவிலே ஒரு பெரிய மாநிலம், அந்த மாநிலத்தோட முதலமைச்சராக இருந்திருக்காங்க அம்மா அவர்கள். அஹ் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக நிறைய செஞ்சுருக்காங்க. இப்போ சமீபத்தில் மறைந்த ஐயா அவர் கூட நிறையா ஒரு ஒரு நூறு ஒரு ஆயிரம் வழக்கறிஞர்களை உருவாக்குனதா சொல்கிறாங்க. நிறைய அவர் இறந்த பிறகு தான் அவர் எப்படிப்பட்டவர் என்பதே உலகுக்கு தெரிய வந்தது. ஆம்ஸ்ட்ராங், ஆமாம், ஒரு பெரிய மாஸ் லீடர் பொழுது அவர். இது வரைக்கும் அவர் அதான் விளம்பரம் அதிகமாக பண்ணிக்கலன்னு நினைக்கிறேன். அவர் மறைந்த பிறகு அவர் எப்படிப்பட்ட ஒரு லீடர் அப்படின்றதே தெரிய வந்து அவங்க கண்ணி விட்டு அழுகுறாங்க. அவர் ஒரு மாஸ் லீடராக தான் இருந்திருக்காரு. அது மாதிரி சதி செய்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு தலைவர்கள்லாம் இந்த மாதிரி இல்லாமல் போகிறது வருத்தம் அளிக்குது. உண்மையாகவே ஒரு அடுத்த ஒரு ஆம்ஸ்டாங்காக வரணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். வாழ்த்துக்கள், உங்களுடைய பணி சிறக்க. நன்றி, வணக்கம்.